இன்று நீங்கள் சபரிமலைக்குச் சென்றால் அந்த சந்நிதானம் முழுவதும் நிறைந்து நிற்பது நெய்யின் நறுமணமும் காற்றில் ஒலிக்கும் சமஸ்கிருத மந்திரங்களும் தான். ஆனால் கால சக்கரத்தை சற்றே பின்னோக்கி சுழற்றி ஒரு நூற்றாண்டுக்கு முந்தைய சபரிமலைக்குள் நாம் நுழைந்தால் அங்கே நீங்கள் காணும் காட்சி உங்களை உறைய வைக்கும். அங்கே ஐயப்பனின் திருமேனியில் வழிந்தோடியது நெய் அல்ல, அது வேறொரு திரவம். அங்கே ஒலித்தது மந்திரங்கள் அல்ல, காடுகளையே அதிர வைக்கும் வேறொரு ஆதிமொழி. இன்று நாம் காணும் ஆகம விதிகளும் வழிபாட்டு முறைகளும் அன்று அங்கே இல்லை. இடையில் நடந்த ஆட்சி மாற்றம் மற்றும் தீ விபத்து எரித்து சாம்பலாக்கியது கோவிலை மட்டுமல்ல, பல நூற்றாண்டுகளாக அந்த மண்ணில் புதைந்து கிடந்த ஒரு இனத்தின் வரலாற்றையும் தான். அந்த தீ அணைந்த பிறகு சபரிமலையின் முகமே மாறிப்போனது. அப்படியென்றால் அந்த தீ விபத்திற்கு முன்பு அங்கே உண்மையில் என்ன நடந்தது? ஐயப்பனின் அருகில் நின்று அதிகாரம் செலுத்திய அந்த உண்மையான வாரிசுகள் யார்? ஐயப்பனின் உண்மையான அந்த வாள் காலத்தின் கொடுமையால் எங்கே சென்றது? வரலாற்றின் இரண்டு பக்கங்களில் மறைக்கப்பட்ட அந்த அதிர்ச்சிகரமான உண்மையைத் தேடி நாம் பயணிக்கப் போகிறோம். அதற்கு முன்பு நிமிஸ்டிக் மந்திஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து உங்கள் ஆதரவை தாருங்கள். உங்களுடைய ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் எங்களுக்கு பல புதிய படைப்புகளை உருவாக்க உந்துகோலாக இருக்கும். ஆகவே தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை தாருங்கள். சபரிமலை என்றாலே இன்று நம் கண்முன் வருவது தாழமண் மடம் தந்திரி பிராமண குடும்பத்தினர்தான். ஐயப்பனை தொட்டு பூஜை செய்யும் உரிமை இவர்களுக்கு மட்டுமே இன்று உண்டு. அது மட்டுமா, கோவிலின் நடை திறப்பது முதல் கலச பூஜை, படிப்பூஜை போன்ற மிக முக்கியமான சடங்குகள் தந்திரியின் நேரடி மேற்பார்வையில்தான் நடக்க வேண்டும் என்பது இன்று விதியாக இருக்கிறது. கேரளாவின் செங்கனூர் அருகே உள்ள முண்டன்காவி என்ற இடத்தில் இவருடைய தலைமையிடம் இருந்தாலும் வரலாற்றை சற்று உற்று நோக்கினால் சில கணக்குகள் இடிக்கின்றன. இவர்களுடைய பூர்வீகம் கேரளா அல்ல, ஆந்திரா. கிபி 1300களில் விஜயநகர பேரரசு காலத்தில் ஆந்திராவிலிருந்து கிளம்பி தமிழ்நாட்டின் வழியாக கேரளா வந்து சேர்ந்தவர்கள்தான் இவர்கள். ஆனால் இவர்களுக்கும் ஐயப்பனுக்கும் உள்ள தொடர்பை சொல்லும்போது பரசுராமர் கதை உள்ளே வருகிறது. அந்த கதை என்ன தெரியுமா? கேரளாவை உருவாக்கிய பரசுராமர் ஐயப்பனுக்கு பூஜை செய்ய ஆந்திராவிலிருந்து இரண்டு பிராமண சகோதரர்களை அழைத்து வந்தாராம். கிருஷ்ணா நதிக்கரையில் அவர்களுடைய சக்தியை சோதிக்க நினைத்தார். முதல் நபர் நீரின் மேல் நடந்து கரையை அடைந்தார். அவர்களை தரநல்லூர் என்று அழைத்தார். ஆனால் இரண்டாவது நபர் செய்த செயல் விசித்திரமானது. அவர் ஆற்றின் நீரோட்டத்தையே தடுத்து நிறுத்தி ஆற்றுக்கு அடியில் மணலுக்கு கீழே நடந்து கரையை அடைந்தாராம். தாழ என்றால் கீழே, மண் என்றால் தரை. அதனால் இவருக்கு தாழமண் என்று பெயர் வந்ததாம். பரசுராமரே இவர்களுக்கு கண்டரரு என்ற பட்டத்தையும் அதிகாரத்தையும் கொடுத்தார் என்பது இவர்களுடைய நம்பிக்கை.
இங்குதான் ஒரு மிகப்பெரிய கேள்வி எழுகிறது. பரசுராமர் வாழ்ந்தது புராண காலம். இவர்களோ 14ஆம் நூற்றாண்டில் வந்தவர்கள். 1000 ஆண்டுகள் இடைவெளி உள்ள இருவர் எப்படி சந்தித்திருக்க முடியும்? தாழமண் குடும்பம் வாழ்ந்தது செங்கனூர் அருகே உள்ள முண்டன்காவிடத்தில். சபரிமலையோ 18 மலைகளுக்கு நடுவே உள்ள அடர்ந்த வனம். போக்குவரத்து வசதியே இல்லாத அந்த பழைய காலத்தில் சமவெளியிலிருந்து கொண்டு அவ்வளவு தூரம் காட்டுக்குள் போய் இவர்கள் எப்படி நித்திய பூஜை செய்திருக்க முடியும்? உண்மையில் சபரிமலையில் 1902இல் நடந்த தீ விபத்தும் 1951இல் நடந்த புதிய சிலை பிரதிஷ்டியும்தான் இவர்களுடைய அதிகாரத்தை முழுமையாக உறுதி செய்தது. அப்படியென்றால் இவர்கள் வருவதற்கு முன்பு அந்த அடர்ந்த காட்டுக்குள் ஐயப்பனை வணங்கியது யார்? அவர்கள் வழிபட்ட முறை இன்று நாம் பார்ப்பது போல கிடையாது. அது முற்றிலும் மாறுபட்ட ஆச்சரியமான ஒரு முறை. அந்த ரகசியத்தை உடைப்பதற்கு முன் ஐயப்பனோடு தொடர்புடைய பந்தலராஜா குடும்பத்தைப் பற்றி நாம் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டும். மதுரையிலிருந்து வந்த பாண்டிய வம்சாவளியினர் என்பது நமக்கு தெரியும். சபரிமலை சுற்றியுள்ள பல பகுதியில் தங்கள் அதிகாரத்தை நிலைநாட்டினார்கள். ஐயப்பனை தங்கள் வளர்ப்பு மகன் என்று உரிமை கொண்டாடினார்கள். எல்லாம் சரியாகத்தான் போய்க் கொண்டிருந்தது 18ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதி வரை. மைசூர் புலி திப்பு ரூபத்தில் பந்தல அரசுக்கு ஆபத்து வந்தது. திப்புவை சமாளிக்க திருவிதாங்கூர் அரசுக்கு உதவ வேண்டிய கட்டாயம் பந்தல அரசுக்கு ஏற்பட்டது. அதற்காக அவர்கள் கொடுத்த தொகை சும்மா இல்லை. அன்றைய மதிப்பில் 2.2 லட்சம் ரூபாய். இந்த ஒரு உதவி பந்தல அரசையே கடலில் மூழ்கடித்தது. கஜானா காலியானதால் வேறு வழியின்றி 1820இல் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டார்கள். அந்த ஒப்பந்தம் என்ன தெரியுமா? என் நிலம், என் அதிகாரம், என் கோவில் வருமானம் எல்லாவற்றையும் திருவிதாங்கூர் அரசே எடுத்துக்கொள்ளட்டும். பதிலுக்கு எங்களுக்கு மாதந்தோறும் மாதாந்திர ஓய்வூதியம் மட்டும் கொடுங்கள் என்பதுதான் அந்த ஒப்பந்தம். ஆக கடனுக்காக கைமாறியது சபரிமலை கோவில். அன்று முதல் சபரிமலை நிர்வாகம் திருவிதாங்கூர் அரசின் கைக்கு மாறியது. ஆனால் ராஜதந்திரத்தோடு அந்த ஒப்பந்தத்தில் ஒரே ஒரு வரியை மட்டும் சேர்த்தார்கள். நிர்வாகம் உங்கள் கையில் இருந்தாலும் சில உரிமைகள் எங்கள் வழியில்தான் நடக்க வேண்டும் என்பது. அந்த ஒப்பந்தத்தின் மிச்சம்தான் இன்றும் சபரிமலைக்கு வரும் அந்த திருவாபரண பெட்டி. இவை அனைத்தும் பந்தல அரசு பற்றி வரலாற்றில் பதிவான விஷயங்கள். இப்பொழுது முக்கியமான விஷயத்திற்கு வருவோம். இன்றைக்கு சபரிமலை சந்நிதியில் நாம் காணும் தாழமண் தந்திரிகள் பரசுராமர் காலத்திலிருந்து பரம்பரை பரம்பரையாக யுகம் யுகமாக பூஜை செய்வதாக ஒரு பிம்பம் கட்டமைக்கப்பட்டுள்ளது. ஆனால் வரலாற்றின் ஒரு பக்கத்தை புரட்டி பார்த்தால் உண்மை வேறாக இருக்கிறது. உண்மையில் பந்தலராஜாவின் காலத்தில் ஐயப்பனை தொட்டு பூஜிக்கும் உரிமை இவர்களிடம் இருக்கவில்லை.
900இல் நடந்த ஒரு சிறு தீ விபத்துதான் எல்லாவற்றையும் மாற்றியது. அந்த விபத்துக்குப் பிறகு திருவிதாங்கூர் அரசு எடுத்த ஒரு நிர்வாக முடிவும் அதைத் தொடர்ந்து நடந்த புனரமைப்பும் தான் இவர்களை கோவிலுக்குள் கொண்டு வந்தது. முன்பே சொன்னது போல கோவில் உரிமை இப்பொழுது பந்தள அரசிடம் இல்லை, திருவிதாங்கூர் அரசிடம் இருக்கிறது. ஆக திருவிதாங்கூர் அரசு எடுத்த முடிவால்தான் இவர்கள் இன்று கோவிலுக்குள் இருக்கிறார்கள். கணக்கு போட்டு பார்த்தால் இவர்கள் பூஜை செய்யத் தொடங்கி வெறும் 122 வருடங்கள்தான் ஆகிறது. அப்படியென்றால் அதற்கு முந்தைய பல நூற்றாண்டுகளாக ஐயப்பனை அருகில் நின்று காலம் காலமாக ஐயப்பனை தொட்டு பூஜித்த அந்த உண்மையான பூசாரிகள் யார்? அவர்கள்தான் அந்த மண்ணின் மைந்தர்களான ஐயப்பனின் சொந்த மக்களான மலையரையர் என்ற மலைவாழ் மக்கள். சபரிமலை வரலாற்றின் மற்றொரு பக்கம் அங்கு பல்லாயிரம் ஆண்டுகளாக வாழ்ந்து வரும் மலை அரையர் சமூகத்தின் வரலாறு ஆகும். இவர்கள் சபரிமலையை சுற்றியுள்ள 18 மலைகளின் பூர்வீக குடிகள் ஆவார்கள். பந்தள மன்னர்கள் வருவதற்கு முன்பே இவர்களே சபரிமலை கோவிலின் பூசாரிகளாகவும் காவலர்களாகவும் இருந்தார்கள் என்பதற்கான வலுவான வரலாற்று மற்றும் தொல்பொருள் சான்றுகள் இருக்கின்றன. மலைகளின் அரசன் என்று பொருள்படும் இவர்கள் சபரிமலை ஐயப்பனை தங்களுடைய மூதாதையராகவும் குலதெய்வமாகவும் கருதினார்கள். அரையர் என்பது அரசன் அல்லது அரையன் என்ற தமிழ் மூலச் சொல்லிலிருந்து உருவானது. சங்க இலக்கியத்தில் அரையன் என்ற சொல் மன்னனை குறிக்க பயன்படுத்தப்பட்டுள்ளது. எனவே மலையரையர் என்பதின் நேரடி பொருள் மலைகளின் மன்னர்கள் என்பதாகும். இது அவர்கள் தங்களை உயர்த்திக் கொள்வதற்காக வைத்துக்கொண்ட பெயரல்ல. மாறாக ஆங்கிலேயர்கள் வருகைக்கு முன்பு வரை அந்த வனப்பகுதிகளின் முழுமையான கட்டுப்பாடும் நில உரிமையும் இவரிடமே இருந்தது என்பதை இது சுட்டிக்காட்டுகிறது. இன்றைய இந்து மத கட்டமைப்பிற்குள் ஐயப்பன் ஒரு புராண தெய்வமாக பார்க்கப்பட்டாலும் ஆதிக்குடிகளுடைய பார்வையில் அவர் ஒரு வரலாற்று நாயகன். மலை அரையர்களுடைய வாய்மொழி மரபு மற்றும் தற்போதைய அமைப்புகளின் கூற்றுப்படி ஐயப்பன் ஒரு தெய்வீக பிறவி அல்ல. மாறாக மலை அரையர் கம்பதிகளான கண்டன் மற்றும் கருத்தம்மா ஆகியோருக்கு பிறந்தவர்தான் ஐயப்பன். ஐயப்பனின் இயற்பெயர் ஐயன் அல்லது மணிகண்டன் என்று கூறப்படுகிறது. மலை அரையர்கள் கூறுவது ஐயப்பன் ஒரு மனிதராய் பிறந்தவர் என்பதை பொருள்படுத்துகிறது. மனிதராய் பிறந்தவர் என்றாலும் அவருடைய சிறப்பும் கடவுளாகவே போற்றப்பட்டதுமான மதிப்பும் மலைக்குடிகளின் பாரம்பரியத்தில் இருந்தது. அவர் வளர்ந்த இடம் சபரிமலை மலைப்பகுதி என்பது நிகழ்வுகளின் நேர்காணல் மூலம் உறுதியாகிறது. மலை அரையர்கள் கூறுவது ஐயப்பன் யுத்த வீரனும் நேர்மையான நீதிபதியும் ஆகியவரே என்பதாகும். அவரின் கதை பூர்வீக மலை வாழ்க்கை மற்றும் மலை அரையர் சமூகத்தின் சிறப்புகளை நிறைவாக சுட்டிக்காட்டுகிறது. சபரிமலை கோவில் முன்பே இருந்தது மலை அரையர்களின் கைவசியில்தான். அந்த கோவிலில் நடந்த ஒவ்வொரு பூஜையும் மலை அரையர்களால் தொடங்கப்பட்டு முடிக்கப்பட்டது. பந்தள மன்னர்கள் வரவேற்பு மற்றும் நிர்வாகத்திற்கு உறுப்பினர் போல் சேர்த்து கொண்டனர். ஆனால் உரிமை அவர்கள் இல்லாதது. இது உண்மை. வரலாற்றின் உண்மையான கோட்பாடு மலை அரையர்களை மறைக்கும் முயற்சி மாறாக காணப்படுகிறது.
பல நூற்றாண்டுகளாக அவர்கள் மட்டுமே கோவிலுக்குள் நுழைந்து பூஜை செய்துள்ளனர். சமகால கட்டமைப்பில் புதிதாக வந்த நிர்வாகிகள் மற்றும் பூஜாரிகள் இவர்களின் பாரம்பரியத்தை மறைத்துக் கொண்டு சொந்த வரலாறு போல கேள்வி எழுப்புகின்றனர். ஆனால் வரலாறு சரியான ஆதாரங்களை பார்த்தால் மலை அரையர்களை சபரிமலை உண்மையான காப்பாளர்கள் என்பதை சொல்கிறது. மலை அரையர்கள் ஒவ்வொரு தலைமுறையும் பரம்பரை பரம்பரையாக ஐயப்பனை பாதுகாத்து காவலராகவும் பூஜாரிகளாகவும் இருந்துள்ளனர். இது மட்டுமல்ல, மலை அரையர்கள் சபரிமலை மலைகளின் மண்ணும் மரங்களும் நதிகளும் காடுகளும் எதிரொலி இல்லாமல் பராமரித்தனர். நாம் இன்று பார்க்கும் சுத்தமான பாதைகள், அரண்மனைகள், கோவில் வளாகங்கள் இவர்களால் கடைபிடிக்கப்பட்டது. இது மலை அரையர்களின் அர்ப்பணிப்பு என்பதை நமக்கு காட்டுகிறது. சிறிய சிறிய நிகழ்வுகளின் மூலம் நாம் உணர வேண்டும், ஐயப்பன் மட்டுமல்ல, அவரை சூழ்ந்த சமூகமும் மலை அரையர்களும் வரலாற்றின் அத்தியாயமாக இருந்தனர். இப்போது நம்முடைய பார்வை பூஜாரிகள் யார் என்ற கேள்வியைத் தாண்டி மலை அரையர்களின் பரம்பரையும் அவர்களின் உண்மையான வரலாறு மேல் செல்வதாகும். இந்த கதை பரம்பரையும் வரலாற்றின் உண்மையை உலகுக்கு வெளிப்படுத்துகிறது. மலை அரையர்களின் வரலாறு கேள்வி எழுப்பக்கூடியதல்ல, அது முழுமையாக பூரண வரலாறு. ஐயப்பன் யார் என்பது மட்டும் போதாது, அவரை சூழ்ந்த சமூகமும் அவரை காப்பாற்றிய.